சார், ஒரு பாடல் உருவாகுது, ஒரு இசை உருவாகுது, அதில் இயக்குனரின் பங்கு உண்டு. பதினாறு வயது நிலையில இளையராஜாவும் பாரதிராஜாவும் உட்கார்ந்து பேசுறாங்க, ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு அப்படிங்கிறப்பெல்லாம் அவங்களுக்குள்ள உள்ள விஷயங்கள் எதெல்லாம் பாட்டுல வரணும்னு அவங்க பேசிக்கிறாங்க. அதன் மூலமா அப்படி ஒரு அற்புதமான பாட்டு கிடைக்குது. வைரமுத்துவும் பாரதிராஜாவும் உட்கார்ந்து பேசுறாங்க. அந்த படத்தினுடைய இயக்குனருடைய கலைத்திறன் கவித்துவமும் சேர்ந்துதான் ஒரு பாடல் வரியில வரி வருது. அந்த பாடல் வரியை மெருகேற்றுவதற்கு அந்த பாடல் வரியின் தாக்கம் அந்த இளையராஜாவுக்கு இறங்கியிருக்கணும். இளையராஜாவுக்கும் அந்த கவிதை குறித்த பார்வை, உணர்வு, புரிதல் இருந்தாதான் அந்த இசையில் அது வெளிவரும். இந்த இடத்துல அவர் வந்து மழையை காமிக்கிறார், இந்த இடத்துல கோழியை காமிக்கிறார், இந்த இடத்துல காதல் காதல் ஊடலை காமிக்கிறாருங்கிறப்ப அதுக்கு தகுந்த மாதிரி இசையமைக்கிறதுல ஒரு இசை உருவாகுதுல இயக்குனர், பாடலாசிரியர், இசையமைப்பாளர், அந்த சூழல், அந்த சிறு பொழுது பெரும்பொழுது, குறிஞ்சித்திணை, மருதத்திணை, இவ்வளவு அழகான விஷயங்கள்லாம் இருக்கு. இன்னைக்கு நீங்க அப்படி இசையமைப்பது இல்லை. ஆனா அதுக்காக அப்படியெல்லாம் ரசிச்சு தங்களுடைய உயிரா அடையாளமா இசையமைத்த அந்த பாடல்களை இன்னைக்கு வெறுமனே டூ பீஸை போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் ஆடிக்கிட்டு ஒத்த ரூபா தாரேன் அப்படின்னு நீங்க ஆட வச்சுட்டு அதை கேவலப்படுத்துற மாதிரி இல்லையா?